உலகின் பெரும்பாலான நாடுகளை பற்றி நமக்கு தெரியும். ஆனால் வடகொரியா என்பது வெகு சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு நாடு. ஏனெனில் வடகொரியா மிகவும் மூடப்பட்ட ஒரு மர்மமான தேசம். இங்குள்ள மக்கள் மிகவும் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறார்கள். மேலும் வடகொரியாவில் பேச்சு சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் என எதுவும் இல்லை. கிம் ஜாங் உன் தலைமையில் வடகொரிய மக்கள் அரசாங்க கண்காணிப்பு குறித்த தொடர்ச்சியான அச்சத்தில் வாழ்கின்றனர். இது ஒருபுறம் இருக்க, முன்னர் இரண்டாவது வடகொரியா என்று அழைக்கப்பட்ட ஒரு நாடு இருந்ததும் அது ஐரோப்பாவில் இருந்ததும் பல பேருக்கு தெரியாது. அந்த நாடு அல்பானியா. வடகொரியாவை போலவே அல்பானியாவும் பல வருடங்களாக ஒரு மூடப்பட்ட மர்ம தேசமாக இருந்தது. என்வர் ஹோக்சா எனும் சர்வாதிகாரியின் கீழ் அல்பானியா வெளி உலகத்தில் இருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருந்தது. அல்பானிய மக்களுக்கு வெளிநாடு பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டது. பேச்சு சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் போன்றவை இல்லை. மக்கள் அரசாங்கத்திற்கு பயந்து பயந்து வாழ்ந்தார்கள். அல்பானியாவில் சர்வாதிகார சகாப்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் முடிவடைந்தது. அதன் பிறகு நாடு ஒரு பெரிய மாற்றத்திற்கு உட்பட்டது. இப்போது அல்பானியா மிகவும் அழகான ஒரு பயண இடமாக உருவெடுத்துள்ளது. அதன் பிரமிப்பூட்டும் இயற்கை அழகுகள் மற்றும் வளமான வரலாற்றை பார்வையாளர்களுக்கு காட்டுகிறது. அல்பானியா அதன் அழகிய கடற்கரைகள், பிரமிக்க வைக்கும் மலைகள் மற்றும் வரலாற்று நகரங்களால் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. கிரீஸ் மற்றும் இத்தாலியின் புகழ்பெற்ற கடற்கரைகளுடன் அடிக்கடி ஒப்பிடப்படும் அல்பானியன் ரிவைரா தெல்ல தெளிவான நீர், அழகிய மண்கரைகள் மற்றும் அற்புதமான பாறைகளை கொண்டுள்ளது. தெர்மி கடற்கரை இயற்கை ஆர்வலர்கள் மத்தியில் ஒரு பிரபலமான இடமாக மாறி வருகிறது. அதே நேரத்தில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஜிஜிரோகாஸ்டர் நகரமானது அதன் கட்டிடக்கலை மற்றும் வளைந்த தெருக்கள் மூலம் அல்பானியாவின் ஓட்டோமான் கால வரலாற்றை எடுத்துக்காட்டுகிறது. பார்வையாளர்கள் இந்த நாட்டிற்கு பயணிக்க விரும்பினால் அவர்கள் யுனெஸ்கோ தளமான புட்ரிண்ட் தளத்தின் பண்டைய இடிபாடுகளை பார்வையிடலாம். இந்த தளம் கிரேக்க, ரோமானிய மற்றும் பைசான்டைன் தாக்கங்களை கொண்ட அல்பானியாவின் ஆழமான வரலாற்றை வழங்குகிறது. சாகசங்களை தேடும் சுற்றுலா பயணிகள் அல்பானியாவின் கரடு முரடான மலைகள் வழியாக நடைபயணம் செய்யலாம் அல்லது அதன் பசுமையான காடுகளை ஆராயலாம். ஒரு காலத்தில் யாராலும் கவனிக்கப்படாத அல்பானியா இப்போது அதன் அழகை ஆராய பார்வையாளர்களை வரவேற்கிறது. வரலாற்று முக்கியத்துவம், கலாச்சார செழுமை மற்றும் பிரமிப்பூட்டும் நிலப்பரப்புகளின் கலவையை கொண்ட இந்த பால்கன் சொர்க்கம் இறுதியாக அதற்கு தகுதியான அங்கீகாரத்தை பெற்றுள்ளது.